ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 21ஆம் நாள் 7/10/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று காலை 9:50 மணி வரை பௌர்ணமி திதி, பின்பு பிரதமை திதி. ரேவதி நட்சத்திரம் இன்று காலை 11:27 மணி வரை துருவம், பின்பு வியாகாத ஞாமயோகம். இன்று காலை 9:50 மணி வரை பவம், பின்பு இரவு 9:45 மணி வரை பாலவகரணம், பின்பு கௌளவகரணம். இன்று அதிகாலை 5 மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 5 மணி வரை மகம், பின்பு பூரம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மதியம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. ராகு மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் கீர்த்தி உண்டாகும். ரிஷபம் நன்மை ஏற்படக்கூடும். மிதுனம் சிரமங்கள் உருவாகும். கடகம் நஷ்டம் ஏற்படக்கூடும். சிம்மம் கவலை உருவாகும். கன்னி பக்தி பெருகும். துலாம் நட்பு உருவாகும். விருச்சிகம் பாசம் அதிகரிக்கும். தனுசு வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் ஓய்வு கிடைக்கும். கும்பம் அமைதியான நாளாகும். மீனம் மகிழ்ச்சி பெருகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபாடு செய்ய வாழ்வில் வளம் பெருகும். ரேவதி நட்சத்திரம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்று கல்வி சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று நல்ல நாளாகும். தேவாராதனை செய்வதற்கு உகந்த நாளாகும். மந்திரங்கள் கற்கதற்கு இன்று மிகச்சிறந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்களும் வாஸ்து எண்கணித முறைகளிலும் ஜாதக நோட்டு எழுதுவதும் ஆன்லைனிலும் நேரிலும் பார்க்கப்படும். மேலும் கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்கப்படுகிறோம். எங்களது தொலைபேசி எண்களை அணுகவும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.